அண்ணே, அவர்தான்.
இவன் தானா?
ஆமாண்ணே.
வணக்கம் என் உறவுகளே,
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சாமி வணக்கம் ஐயா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் வந்திருக்கிற இந்த இடம் துபாயில் உள்ள பசுமை நிறைந்த ஒரு சுற்றுலா தலம்.
கிளம்பிட்டாரு பெரிய கலெக்டர்.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
என்ன எல்லாம் யோசிக்கிறீங்களா? உங்களுக்கே சந்தேகமா இருக்கா? பாலைவனத்தில் இப்படி ஒரு பசுமை நிறைந்த இடமா? ஆமாங்க, பசுமை நிறைந்த இடம்தான். நீங்களே பாருங்க, எவ்வளோ அழகாக அருமையாக இருக்கின்றது. பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. அப்படியே நம்ம ஊர் மாதிரி இருக்குல்ல. துபாய் என்று யாரும் நம்ப மாட்டீங்க. துபாய் பாலைவனம் என்று எல்லாரும் பார்த்ததுண்டு. இந்த மாதிரி பசுமை நிறைந்த இடத்தை யாரும் பார்த்தது இல்லைல்ல. அதனால எல்லாருக்கும் சந்தேகமா இருக்கும். அதிக இடங்கள் நான் போகவில்லை, ஒரு சில இடம் மட்டும்தான் சுற்றி பார்த்துருக்கேன். அதை மட்டும் வீடியோ எடுத்து போடுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அருமையாக பசுமையாக இருக்குது. நம்ம ஊர் மாதிரியே இருக்குல்ல. பாருங்க தோழர்களே, சுற்றியும் ஒரு பச்சை நிறமாக இருக்கு. பாலைவனத்தில் பச்சை நிறமா பார்க்கவே சந்தோஷமா இருக்கும். எல்லாருக்குமே இந்த மாதிரி பசுமையை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். சுற்றி அடிக்கிற வெயிலில் சுற்றி இருக்கும் மணல் பகுதியில் இப்படி ஒரு பசுமை நிறைந்த இடமா எல்லாரும் ஆவலோடு பார்க்க வந்திருக்கிறார்கள். மிக அருமையான சுற்றுலாத்தலம். துபாயில் உள்ளவர்கள் பார்க்கலாம் வந்து. எவ்வளோ அருமையாக இருக்கிறது. சபாரி மார்க் சபாரி பார்க்கு உள்ள அவ்வளோ பெரிய இடம், பார்க்கவே ரொம்ப நேரம் ஆகும், ஒரு நாள் முழுவதும் ஆகும். இது வந்து ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான், இன்னும் உள்ளே போகலை. உள்ளே போனால் இன்னும் சூப்பராக இருக்கும். பசுமையாக பார்க்க அவ்வளோ ரசிக்க முடியும். ஃப்ளவர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். உள்ள பூச்செடிகள் எல்லாம் நல்லாயிருக்கும். அவ்வளோ அற்புதமான இடம்.
அது வந்து என்ட்ரன்ஸு உள்ளே போகிறதுக்கு. உள்ளே போனால் ஒரு காட்டில் போயிட்டு சுற்றி திரிந்தது வந்தது போல் இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். உள்ளே போயிட்டு வந்தால் ஒரு காட்டை சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். காட்டில் இருக்கிற மிருகங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும். ஆமாங்க, உள்ளே மிருகங்கள் அதிகமாக இருக்கிறது, வச்சுருக்காங்க. மிகவும் பார்க்க அழகாக இருக்கும். எந்தெந்த மிருகங்கள் எ- எந்தெந்த இடத்தில் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே சூப்பராக டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்கவே அற்புதமாக இருக்கும். இன்னும் இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் காண்பிக்கிறேன். மிகவும் அற்புதமாக இருக்கும்.